இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கேன் மினி விலாக். காலையில் ஹஸ்பண்ட் வந்து பஸ் ஷிஃப்ட் வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வாசல் தெளிச்சு கோலம்லாம் போட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டு காலையில் 6 to 7 கோரை டைமில் வந்து வெத்தலை தீபம் நல்லபடியாக வந்து போட்டாச்சு. முத நாளே காலைல வந்து எந்திரிச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது முடியவே மாட்டேங்குது. நான் வந்து முதல் நாளே பூஜை ரூம்லாம் வந்து க்ளீன் பண்ணி தான் வச்சிருந்தேன். காலைல யதார்த்தமாக எந்திரிச்சோடனே வந்து எனக்கு அது மாதிரி டைம் வந்து அமைஞ்சிருச்சு. நல்லபடியாக வந்து காலைல வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பசங்களை வந்து எழுப்பிட்டு அவங்கள ஸ்கூலுக்கு வந்து கிளப்பணும்ல, அதுக்காக இதுக்கப்புறம் தான் வந்து டீயே வந்து போட்டே குடிச்சேனே. டீ வந்து ஆறி போச்சு, திரும்பி சூடு பண்ணி அதுக்கப்புறம் வந்து குடிச்சேன். பாப்பாவுக்கு 2 தோசையும் முட்டை ஆம்லேட் ஒன்று போட்டு சட்னி வச்சு காலைல சாப்பாடு வந்து கொடுத்தேன். அப்புறமே மதியானத்துக்கு வந்து லஞ்சு வந்து லெமன் சாதம் தான் அன்றைக்கி வந்து வச்சிருந்தேன். ஊருக்கு கொண்டு போயிருந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து கையில் துவைக்கிறத துவைச்சு வந்து காய வச்சுட்டேன். வீடியோ வந்து நைட்டு வந்து கண்டினியூ ஆகுது. நைட்டு வந்து தம்பி வந்து எனக்கு பூரி வேணும் அப்படின்னா, பாப்பா வந்து எனக்கு இட்லி வேணுங்குது, அவங்க அப்பா சோறு வேணுன்றாங்க. ஆளுக்கு ஒன்று கேட்டால் என்னதாங்க பண்ணுறது? பாப்பாவுக்கு தம்பிக்கு பூரி போட்டு கொடுத்தேன், அவங்க அப்பாவுக்கு இட்லி வந்து வச்சு கொடுத்தேன். எங்கள் வீட்டில் வேலை விட்டு வர அன்னைக்கு சாப்பாடு வச்சிருப்பேங்க. அப்போல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. பாப்பா ஸ்கூல் விட்டு வந்தாலும் அன்னைக்கு வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிடாது, இல்லாத அன்னைக்கு தான் அடம் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டில் தான் எப்படி?